உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இன்று அமாவாசை, உங்கள் வீட்டில் பணப்புழக்கம் ஏற்பட தவறாமல் இதை செய்யுங்கள். என்ன வந்து செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். இன்னைக்கு எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று அப்படின்னா அது வந்து பணமாகத்தான் இருக்கும். பணம் நம்ம கிட்ட எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மரியாதையும் கிடைக்கும். அதே நேரத்துல அது வந்து அளவுக்கு அதிகமாக பெருக பெருக நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து, அதாவது இந்த நெருக்கடியான பிரச்சனைகள் அப்படின்றது நிச்சயமாக குறைய ஆரம்பிக்கும். அதனாலதான் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த பணத்தை நோக்கி நம்ம வந்து ஓடிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட பண பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா நமக்கு வந்து லக்ஷ்மி வந்து நம்ம வீட்டுக்குள்ள வரணும். லக்ஷ்மியுடைய அருள் அப்படின்றது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி ரொம்ப சுத்தமான இடத்துல இருப்பாங்க. அதே நேரத்துல அவங்க எந்த வீட்லையுமே நிரந்தரமாக இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் நீங்க அடிக்கடி மகாலட்சுமி வழிபாடு செய்து உங்க வீட்லயே அவங்கள வந்து தக்க வச்சுக்கணும். வெள்ளிக்கிழமை அப்படின்றது மகாலட்சுமிக்கு உகந்த நாள். அதனால அந்த நாள்ல மகாலட்சுமி வழிபாடுகள் செய்யணும். அது கூடவே பார்த்தீங்கன்னா பௌர்ணமி, அமாவாசை இந்த மாதிரி சந்திரனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய நாட்களுமே மகாலட்சுமி நம்ம வழிபாடு செய்யறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இப்போ இந்த பரிகாரத்தை நீங்க இந்த புதன்கிழமையோடு வரக்கூடிய அமாவாசைன்றதுனால இன்னைக்கு வந்து செய்யணும். பொதுவாக புதன்கிழமைக்கு ஒன்று சொல்லுவாங்க, பொண்ணு கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு இந்த நாளுடைய பெருமையை அதிகப்படுத்தி சொல்லியிருப்பாங்க. ஸோ புதன் பகவானுக்கு அதிதேவதையாக திகழக்கூடியவர் பெருமாள் அப்படின்றதுனால இன்னைக்கு மகாலட்சுமி வழிபாடு செய்யும் போது பெருமாளுடைய அருளும் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்டை இருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன துண்டு பட்டை எடுத்துக்கோங்க. அது கூடயே நீங்கள் ஸ்கெட்ச் ஒன்று எடுத்துக்கோங்க. பச்சை கலர்ல இருக்கக்கூடிய ஒரு ஸ்கெட்ச் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா மகாலட்சுமியுடைய பீஜ மந்திரம் அப்படின்றது ஸ்ட்ரீம். நீங்கள் வந்து நிறைய இடங்கள்ல பார்த்துருப்பீங்க, ஸ்ட்ரீம் அப்படின்னு வந்து போட்டிருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட அந்த ஸ்ட்ரீமை அந்த பட்டையை வந்து பட்டையில் எழுதிட்டு அதை வந்து ஒரு அகல் விளக்குலேயோ இல்லை வீட்டு நில ஒரு சின்ன தட்டுலேயோ இல்லை அகல் விளக்குலேயோ வச்சு வீட்டு நிலவாசல்ல வந்து வச்சிருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் எப்பொழுதும் போல் என்ன வழிபாடுகள் வந்து செய்வீங்களோ அதை வந்து செஞ்சிருங்க. உங்கள் வீட்டு நிலவாசல்ல அந்த பட்டை வச்சுருப்பீங்க பார்த்தீங்கன்னா அது வந்து வாசல்லையே இருக்கட்டும். சாயந்தரம் நீங்கள் வந்து தீபம் ஏற்றிட்டு வழிபாடு செய்யும்போது அந்த வெளியில் இருக்கக்கூடிய பட்டையை வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்து மகாலட்சுமி பாதத்துக்கு கீழே வச்சிடுங்க. இப்படி செய்கிறது மூலமாக வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய மகாலட்சுமி நம்ம வீட்டுக்குள்ளே வருவது மாதிரி ஆயிடும்.
ஸோ இந்த பட்டைக்கு நீங்கள் தினமுமே சாம்பிராணி தூபம் இதெல்லாம் காட்டலாம். ஒரு மாதம் அதை வச்சுருங்க. அதுக்கப்புறமா அதை எடுத்து நீங்கள் கால் மிதி படாத இடத்துல போட்டுருங்க. இப்படி செய்கிறது மூலமாக மகாலட்சுமி என்னன்னைக்குமே உங்கள் வீட்டில் நிரந்தரமாக இருப்பாங்க. அதோடு நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பண கஷ்டங்களும் நிச்சயமாக நீங்க ஆரம்பிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.